Cine ஃபீல்டில் இருக்கிற நிறைய பேர், அதுலேயும் முக்கியமாக நடிகர் நடிகைகள் சோஷியல் வெல்ஃபேரில் அவங்கள அதிகமாக ஈடுபடுத்திட்டு தான் இருக்காங்க. அந்த வரிசையில் நடிகர் சூர்யா சோஷியல் வெல்ஃபேருக்காக, சமூக நலன்களுக்காக நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு. இப்போ சூர்யா ரொம்ப பிஸியாக நிறைய படங்களில் நடிச்சிட்டு இருக்காரு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வராகவனோட டைரெக்ஷனில் ngk film பண்ணிட்டு இருக்காரு. அந்த படம் மே இல்லைனா ஜூன் மாதம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு படக்குழுவினர்கள் சொல்லியிருக்காங்க. அண்ட் KV ஆனந்தோட டைரெக்ஷனில் ரொம்பவே த்ரில்லர் படமான Kaappan படத்துலையும் நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ சூர்யா நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் கூட சேர்ந்து ஒரு சூப்பரான விஷயம் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tamil Nadu government advocating plastic ban அப்படின்ற தலைப்பில் ஒரு ஷார்ட் ஃபிலிம் நடிச்சிருக்காரு. அது என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் நம்மளுக்கெல்லாம் பிளாஸ்டிக்கை தடை பண்ணுச்சு இல்லையா, அதை முன்னிறுத்துற மாதிரியான ஒரு ஷார்ட் ஃபிலிமை சூர்யா நடிச்சு கொடுத்தது மட்டும் இல்லாமல் அதை அவரோட சொந்த பேனரான 2D entertainment பேனரில் ப்ரொடியூஸும் பண்ணியிருக்காரு. கடந்த ஜனவரி 1ஆம் தேதி நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் பிளாஸ்டிக்கை இந்த ஸ்டேட் முழுவதும், அதாவது தமிழ்நாடு முழுவதும் தடை செஞ்சிருச்சு. நிறைய பேர் அந்த லாவை ரொம்ப அற்புதமாக ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் சில இடங்கள்ல இன்னமும் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னமும் வந்து அந்த லாவை வந்து ஃபாலோ பண்ணலை. இந்த ஷார்ட் ஃபிலிம் அந்த மாதிரி பிளாஸ்டிக்ஸை யூஸ் பண்ணுறதுனால இருக்கிற நெகட்டிவ் விஷயங்களை எடுத்து சொல்கிற விதமாக அமைஞ்சிருக்கு. இந்த படத்துடைய டைட்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாறலாம் மாற்றலாம். இது எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, சூர்யா வந்து ஒரு கிளாஸ் ரூம்குள்ளே நுழையிறாரு. அங்கே இருக்கிற குழந்தைங்க கிட்ட ஒவ்வொரு தனி மனிதனும் பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணுறதுனால இருக்கிற ஹெல்த் இம்பேக்ட்ஸ், அதாவது உடல் பாதிப்புகள் என்னென்ன அப்படின்றத சொல்லிட்டு இருக்காரு. அண்ட் முடிவில் ஒவ்வொரு தனி மனிதனும் இந்த என்விரான்மெண்ட்டை பசுமையாக வச்சுக்கிறதுக்கும், சுத்தமாக வச்சுக்கிறதுக்கும், பிளாஸ்டிக்ஸை ஒழிக்கிறதுக்கும், மரங்களை வளர்க்கறதுக்கும் அவங்க அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்னென்ன அப்படின்றத சொல்ற விதமா முடிக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தோட டைரக்டர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெரிசல் தம்பா போன்ற அதிரடியான படங்களை இயக்கின ஹரிஷ் ராம் எலச். இப்போ பிளாஸ்டிக்ஸை யூஸ் பண்ணாமல் இருக்கிற எல்லா சிட்டிசன்ஸ்க்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். ஆனால் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற சில பேர் இந்த ஷார்ட் ஃபிலிமை பார்த்துட்டாவது யூஸ் பண்ணாமல் அதோட பாதிப்பை தெரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும் அப்படின்னு நாங்கள் எல்லாரும் அவங்களோட சேர்ந்து கேட்டுக்கிறோம்.